ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருவல்லிக்கேணி பெண் பிள்ளை நூத்தி எட்டு ரகசிய வார்த்தைகளில் பதினேழாவது வார்த்தையாக வருவது உலகாரியனோ என்றுரைத்தேனோ தோழப்பறை போல என்பதாகும். தோழப்பறை குறித்தும் உலகாரியன் யார் என்பதை குறித்தும் நமக்கு உணர்த்தும் ஒரு வாக்கியம் இது. திருவல்லிக்கேணி பெண் பிள்ளை வார்த்தைகளின் மூலம் நாம் பல வைணவ ஆச்சாரிய சீலர்களை குறித்தும் பல வைணவ அடியவர்களை குறித்தும் அவர்களது சீல குணங்களை உணர்த்தும் பல நிகழ்வுகள் செய்திகள் குறித்தும் அறிந்து கொள்ள முடிகிறது. துன்னு புகழ் கந்தாடை தோழப்பர் தம் உகப்பால் என்ன உலகாரியனோ என்றுரைக்க, துன்னு புகழ் கந்தாடை தோழப்பர் தம் உகப்பால் என்ன உலகாரியனோ என்று உரைக்க, பின்னை உலகாரியன் என்னும் பேர் நம்பிள்ளைக்கு பின்னை உலகாரியன் என்னும் பேர் நம்பிள்ளைக்கு ஓங்கி விலகாமல் நின்றதென்றும் மேல். நம்பிள்ளைக்கு லோகாச்சாரியர் என்ற விலட்சணமான திருநாமம் ஏற்பட்ட சரித்திரத்தை அருளிச் செய்கிறார் மணவாள மாமுனிகள் இந்த ஐம்பத்தொன்றாம் பாசுரத்தில், அதாவது தனது உபதேச ரத்தினமாலை என்னும் நூலில். இதையே தான் திருவல்லிக்கேணி அம்மாளும் நினைவு கூறுகிறாள் இந்த வார்த்தையின் மூலம். கந்தாடை தோழப்பர் என்பவர் முதலியாண்டான் அவர்களின் திருப்பேரனாவார். தாசரதி என்று சிறப்பாக அறியப்படும் முதலியாண்டான் பகவத் ராமானுஜருடைய சகோதரியின் குமாரர். தன்னுடைய திருதண்டமாகவே முதலியாண்டானை அவர் கருதினார். நிர்வாகப் பணியிலும் சீர்திருத்தம் செய்து கோவில் பணிகளை நடைமுறைப்படுத்தும் விஷயங்களிலும் தேர்ச்சி மிகுந்தவர் முதலியாண்டான் அவர்கள். ஒருமுறை அவருடைய ஒரு சிஷ்யர் எம்பாரிடமும் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொண்டு அவருக்கு கைங்கரியம் செய்து கொண்டு இருந்தார். அவர் மீண்டும் ஸ்ரீரங்கத்திற்கு திரும்பி முதலியாண்டான் அவர்களிடம் சென்று அவருடன் இருந்த சமயம். அப்பொழுது அவர் முதலியாண்டான் சுவாமி அவர்களுக்கும் கைங்கரியம் செய்து கொண்டு இருந்ததைக் கண்ட எம்பார் மனம் வருந்தி அதை முதலியாண்டானிடமே தெரிவிக்க மிகவும் அமைதியாக ஆண்டான் சொன்னாராம், கிணற்றில் விழுந்த ஒருவனுக்கு இருவர் கை கொடுத்து உதவினால் அதிலிருந்து மீண்டு வருபவனுக்கும் சுலபம், கை கொடுப்பவர்களுக்கும் அவனை மீட்பது எளிது அல்லவா? அப்படி இருக்க இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி இருப்பவனுக்கு இருவர் கை கொடுப்பதில் தப்பில்லை, இதில் வருந்துவதற்கு ஒன்றும் இல்லையே என்று சொல்லி அவரை தேற்றினாராம். பகவத் ராமானுஜரின் பாதுகையாகவே விருப்பப்பட்டு அவருடைய பாதுகையாகவே இருந்தவர் முதலியாண்டான் அவர்கள். எம்பெருமானுடைய பாதுகையாக நம்மாழ்வார் இருப்பதால் தான் கோவில்களில் நமக்கு அவருடைய திருவடி நிலைகளாக ஸ்ரீ சடகோபம் என்பதை நம் தலையில் வைத்து ஆசி வழங்குவர். அதுவே பின்னர் மருவி சடாரி என்று சொல்வழக்கில் உள்ளது. அதுபோல நம்மாழ்வார் திருவடி நிலைகள் ஸ்ரீ ராமானுஜன் என்பதும் எம்பெருமானாருடைய ஸ்ரீ ராமானுஜருடைய திருவடி நிலைகள் முதலியாண்டான் என்பதும் ஆகும். முதலியாண்டான் அவர்களின் வைபவங்களை வேறு ஒரு சமயத்தில் அனுபவிப்போம். இப்படி குலம் மற்றும் ஞானங்களால் வந்த பெரிய பெருமையை கொண்டவர் கந்தாடை தோழப்பர். அவர் முதலியாண்டானின் திருப்பேரன் ஆவார். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை ஸ்ரீமன் நாராயணன் தொடக்கமாக பிராட்டி, விஸ்வக்ஷேனர், நம்மாழ்வார், ஸ்ரீமன் நாதமுனிகள் என்று செல்கிறது. பூர்வாச்சாரிய பரம்பரையில் ஸ்ரீ நாதமுனிகள் தலைமை பெற்றவர். அவருடைய திருவடிகளில் பணிந்து இருந்தவர் உய்யக்கொண்டார். அதற்கு பின் மணக்கால் நம்பி, பின்பு ஆளவந்தார். ஆளவந்தாரின் சிஷ்யர்களில் முதன்மையான பெரிய நம்பியை ஆசிரியித்தவர் எம்பெருமானார் ஆன ராமானுஜர். அவருடைய சிஷ்யர்களில் ராமானுஜ பதச்சாயா என்ற எம்பார் தலைமை பெற்றவர். அவரின் சீடர் கூரத்தாழ்வானுடைய குமாரரான ஸ்ரீ பராசர பட்டர். அவரால் திருத்தி பணி கொள்ளப்பட்டவர் மேல்நாட்டு வேதாந்தியான நஞ்சீயர். நஞ்சீயரின் சிஷ்யர்களில் பிரதானமாக விளங்கியவர் நம்பிள்ளை. நஞ்சீயர் காலத்திலிருந்தே திவ்ய பிரபந்த பிரவச்சன அர்த்தார்த்தங்களுக்கு மிகவும் சிறப்பு ஏற்பட்டது. இங்கு நம்பிள்ளையின் வைபவத்தை தெரிந்து கொள்வோம். நஞ்சீயர் ஸ்ரீரங்கத்தில் தன் ஆச்சாரியரான பட்டரின் நியமனப்படி திருவாய்மொழி காலக்ஷேபத்தை தனது பொழுதுபோக்காக கொண்டிருந்தார். அவருடைய சிஷ்யர்களில் ஒருவர்தான் நம்பிள்ளை. நம்பிள்ளையின் இயற்பெயர் நம்பூர் வரதாச்சாரி என்பது. அவர் நீரு பூத்த நெருப்பு போல் இருந்ததால் அவருடைய பெருமையை யாரும் அறியவில்லை. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழிக்கு ஐந்து வியாக்கியானங்கள் உள்ளது என்பதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். எம்பெருமானாரின் திருவுள்ளப்படி ஆறாயிரப்படி அருளி செய்தவர் திருக்குருகை பிரான் பிள்ளான் என்பவர் ஆவார். அதற்கு சற்றே விரிவாக செய்யும்படி நஞ்சீயரை பணித்திருந்தார் பட்டர். அதன்படி ஒன்பதாயிரப்படி வியாக்கியானம் எழுதியிருந்தார் நஞ்சீயர். அதை சரியாக மீண்டும் பட்டோலைப்படுத்த சரியான ஒருவர் குறித்து அவர் விசாரித்து வந்தபொழுது பலர் அவரிடம் நம்பூர் வரதாச்சாரியாரை குறித்து கூறினார்கள். நஞ்சீயர் காலக்ஷேபத்துக்கு தொடர்ந்து வருபவர் நம்பூர் வரதாச்சாரியார். ஞானமும் எழுத்தாற்றலும் நிறைந்து உள்ளவர். நஞ்சீயரும் வரதாச்சாரியாரை அழைத்து அவருக்கு தான் வியாக்கியானம் செய்திருந்த ஒன்பதனாயிரப்படி திருவாய்மொழி அர்த்தங்களை விசேஷமாக சொல்லி அருளினார். பின் தன்னிடம் இருந்த ஒரே பிரதியான அந்த ஸ்ரீகோஷத்தை அளித்து அவரை அதை ஓலைப்படுத்தி எடுத்து வரச் சொன்னார். வரதாச்சாரியாரும் தம் ஊருக்கு சென்று எழுதி கொண்டு வருவதாக சொல்லி அந்த பிரதியை எடுத்துச் சென்றார். தம் ஊருக்கு செல்ல அவர் காவிரி நதியை கடந்து செல்ல வேண்டும். அப்பொழுது நதியில் நீர் நிரம்பி வெள்ளம் போல் ஓடிக்கொண்டிருந்தாள் காவிரி. வரதன் ஆச்சாரியார் கொடுத்த அந்த ஸ்ரீகோசத்தை ஒரு மூட்டையாக தன் தலைக்கு மேல் வைத்துக்கொண்டு நதியை கடந்து கொண்டிருந்த சமயம் சிறிய தடுமாற்றத்தால் அந்த பிரதி ஆற்றில் விழுந்து அடித்துச் செல்லப்பட்டது.
அவரால் அந்த பிரதியை மீட்க முடியவில்லை. செய்வதறியாது திகைத்தார் வரதன். இல்லம் சென்ற பின் பெருமாளையும் ஆழ்வாரையும் தன் ஆச்சாரியரையும் மனதில் தியானம் செய்து கொண்டார். ஆச்சாரிய கடாட்சத்தால் தான் கவனத்துடன் கேட்ட நஞ்சீயரின் திருவாய்மொழி பிரவச்சனங்களையும் அதன் அர்த்த விசேஷிதங்களையும் தன் நினைவிற்கு கொண்டு வந்தார். ஆச்சாரியனுடைய விசேஷ கடாட்சத்தினாலே விரிவாக தான் கேட்ட அர்த்த சிறப்புகளுடன் உரையை பூர்த்தி செய்து நஞ்சீயர் திருவடிகளில் சமர்ப்பித்தார். தான் கொடுத்த அந்த பிரதி எங்கே என்று நஞ்சீயர் கேட்க நம்பூர் வரதாச்சாரியார் நடந்த விஷயங்களை அவரிடம் தெரிவித்தார். நடந்ததை அறிந்த நஞ்சீயர் வரதன் பட்டோலை செய்த அந்த பிரதியை பார்த்து தான் எழுதிய ஸ்ரீசுக்திகள் விடாமலும் அவர் வியாக்கியானம் செய்த பொழுது கேட்ட விசேஷமான அர்த்தங்களை சேர்த்தும் மிகவும் விரிவில்லாமலும் சரியான விதத்தில் அழகாக அது ஓலைப்படுத்தப்பட்டிருந்ததை பார்த்து மிகுந்த ஆனந்தம் கொண்டார். வாரும் நம்பிள்ளையே என்று அவரை அணைத்து கொண்டார். அன்றிலிருந்து அவருக்கு நம்பிள்ளை என்ற திருநாமம் உண்டாயிற்று. திருக்கலிகன்றிதாசன் என்ற திருநாமமும் இவரே நம்பிள்ளைக்கு வழங்கினார். கலியன் என்பது திருமங்கையாழ்வாரை குறிக்கும். அவருடைய அவதார தினமான கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம்தான் நம்பிள்ளையின் திருநட்சத்திரமும் ஆகும். இது குறித்த செய்தியை வேறொரு சமயத்தில் அனுபவிப்போம். கந்தாடை தோழப்பர் நம்பிள்ளையின் ஞானத்தையும் அவருடைய மிகுதியான சிஷ்யர்களையும் கண்டு அவரிடத்திலே பொறாமை கொண்டார். ஒருமுறை நம்பெருமாள் திருமுன்பே பொதுவிலே எல்லோரும் பார்க்கும்படி நம்பிள்ளையை அவமானப்படுத்திவிட்டு தன் திருமாளிகைக்கு திரும்பி வந்தார். அந்த நிகழ்ச்சி குறித்து ஏற்கனவே அவருடைய மனைவி கேள்விப்பட்டிருந்தார். இல்லத்திற்கு திரும்பிய தோழப்பரை அவருடைய தர்மபத்னி அவர் செயலை குறித்து கண்டிக்க தோழப்பரும் கலக்கம் தெளிந்து நம்பிள்ளையிடம் சென்று மன்னிப்பு கேட்போம் என்று புறப்பட்டார். தன் திருமாளிகை கதவை திறக்க வெளியிலே நம்பிள்ளை அங்கே காத்து கொண்டிருக்க இவர் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு முன்பு நம்பிள்ளை இவரிடத்திலே, முதலியாண்டான் திருவம்சத்தவரான நீர் கோபப்படும்படி நடந்துவிட்டேன், என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று கூறினார். இதை கண்ட தோழப்பர் தம்முடைய பெரிய பிரீத்தியால், இப்படி ஒருவரை நாம் இதுவரை கண்டதில்லை. நீர் ஒரு சிலருக்கு மட்டும் ஆச்சாரியர் இல்லை, இவ்வுலகுக்கே ஆச்சாரியனாக இருக்கும் தகுதி படைத்தவர், நீரே லோகாச்சாரியார் என்று உரைத்தார். இந்த நிகழ்வு தொடக்கமாக நம்பிள்ளைக்கு லோகாச்சாரியர் உலகாரியன் என்ற பெயரே எங்கும் பரவி நிலைத்து நின்றது.
நம்பிள்ளையின் இப்பெயரை அவரது சிஷ்யர் வடக்கு திருவீதி பிள்ளை தன்னுடைய குமாரருக்கு சூட்டினார். அவரே சர்வஜ்ஞ லோககுரு என்று போற்றப்படும் பிள்ளை லோகாச்சாரியர். இப்படி இரு பெரியவர்களின் சரித்திரத்தை தெரிவிப்பது போல் இருப்பதே இந்த உலகாரியனோ என்றுரைத்தேனோ தோழப்பரை போல என்ற திருவல்லிக்கேணி பெண் பிள்ளையின் வார்த்தையாகும். அடுத்ததாக நாம் அனுபவிக்க இருப்பது சென்று வா என்றேனோ சுமித்திரையார் போல என்பதாகும். தொடர்ந்து அனுபவிப்போம்.